வணக்கம். செல்வகுமாரின் சர்வதேச வானிலை அமைப்புடன் ஒப்பிட்டு சர்வதேச கடற்பரப்பின் வெப்பம், வளிமண்டலம், அதாவது ஒட்டுமொத்த இந்த உலகத்தின் கடல் வெப்பம் மற்றும் காற்றின் போக்குவரத்து, நீரோட்டங்கள் ஆகியவற்றை ஒப்பிட்டு நம்முடைய வானிலை எப்படி அமையும், நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினான்கு வியாழக்கிழமை அதிகாலை அதிகாலை பதிவு. இரண்டை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அமெரிக்காவின் தலைநகராம் வாஷிங்டன் டிசி மற்றும் முக்கிய நகரமாம் மாநகரமாம் நியூயார்க் மற்றும் பல்வேறு கடலோர மாநகரங்களுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்க போகிற அட்லாண்டிக் பெருங்கடல் சூப்பர் புயல் பற்றி கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாகவே அறிவித்திருந்தோம். தொடர்ந்து அதை ஆணித்தனமாக அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். அதாவது அமெரிக்காவின் அதாவது தென் அமெரிக்காவோட பசிபிக் பெருங்கடல வெப்பம் உயர்ந்திருக்கு. ஆனால் கலிபோர்னியா பகுதியில் இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடல், வட அமெரிக்கா ஒட்டி இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடல் வெப்பம் சற்று குறைவா தான் இருக்கு. அதே நேரத்தில் மெக்சிகோ வளைகுடா, அட்லாண்டிக் பெருங்கடல், தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடல், வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் எல்லாமே கடும் வெப்பம் உயர்ந்திருக்கிறது. இதனால அமெரிக்காவை ஆட்டி படைக்க போகும், அமெரிக்காவை அச்சுறுத்த போகும் அடுத்தடுத்த புயல்கள் பொறுத்திருந்து பாருங்கள். முதலிலே முதல் அச்சுறுத்தலே தலைநகர், அமெரிக்காவின் தலைநகர் வாஷிங்டன் டிசிக்கு, அதனைத் தொடர்ந்து நியூயார்க் மற்றும் அமெரிக்காவோட பல்வேறு நகரங்கள், கடலோர நகரங்கள். அதனை அடுத்து மெக்சிகோ வளைகுடாவில் நுழையக்கூடிய புயல், அது புளோரிடா மட்டுமல்லாமல் புளோரிடாவை அச்சுறுத்தி டெக்சாஸையும் போய் அச்சுறுத்தும். கண்டிப்பா டெக்சாஸை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி அடுத்தடுத்து இந்த மாத இறுதிக்குள்ள மூன்று புயல்கள் அமெரிக்காவை அச்சுறுத்த போகிறது. அதுல இரண்டு புயல் மிக கடுமையாக உலக பேசு பொருளாக போகிற ஒரு நிகழ்வாக இருக்கும் என்று நாம் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம்.
அது கடக்குதோ அல்லது நெருங்கி தொட்டு போகுமோ, ரெண்டுமே ரெண்டில் ஒன்று கடக்கும், ஒன்று மிக நெருக்கமாக வந்து தலைநகரை அச்சுறுத்தும், மழைப்பொழிவை அதிகமாக கொடுக்கும், கடக்கவும் செய்யலாம். ஆனால் டெக்சாஸை இந்த மாத இறுதிக்குள் ஒரு புகழ் ஒரு புயல் கரை கடக்க போகிறது. இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய கடல் வெப்ப நீரோட்டம், வளிமண்டலம் எல்லாமே இதற்கு சாதகமா இருக்கு. இது மட்டும் இல்லாம கனடாவில் பனி புயல் தாக்கி கொண்டே இருக்க மழைப்பொழிவு, அது வெப்பத்தாலுக்கு வெப்பக்காற்று வந்து மழையா மாறுது கனடாவில். அமெரிக்காவோட வடக்கு எல்லை ஓர தொடங்கி ஒட்டுமொத்த கனடாவிற்குமே. இது ஒரு புறம் இருக்க, நேற்றைக்கு பசிபிக் பெருங்கடல்ல உருவான புயல் தைவானை தாக்கியது. இன்னும் தகவல் சேதம் கிடைக்கல, கடுமையா தாக்கி இருக்குது தைவானை. புயல் காற்று சேதத்தை விட வெள்ள பாதிப்பு அதிகமாக இருந்திருக்கும். ஒட்டுமொத்த தைவானின் எந்த மாகாணத்தையும் ஒதுக்கவில்லை, தைவானையே மூழ்கடித்து சென்றிருக்கிறது. தற்பொழுது அது சீனாவை கடக்க போகிறது, சீனாவில் கடந்து கொண்டிருக்கிறது எனலாம். தைவான் தாக்கி சீனாவை தாக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் காற்று பாதிப்பு இப்பொழுதைக்கு இருக்காது, ஆனால் கடும் மழை பாதிப்பு இருக்கும். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே சீனாவின் மத்திய பகுதி வரைக்கும், வடக்கு மத்திய பகுதி வரைக்கும் பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவும் சரி. கடல் வெப்பம் எப்படி இருக்கு? அமெரிக்க பக்கம் உயர்ந்திருக்கு, ரைட்டு. அமெரிக்க பக்கம், அதாவது இப்போ அட்லாண்டிக் பெருங்கடல உயர்ந்திருக்கு, பசிபிக் பெருங்கடல்ல தென் அமெரிக்க பக்கம் உயர்ந்திருக்கு, வட அமெரிக்க பக்கம் குறைந்திருக்கு. தென் அமெரிக்கா ஆஸ்திரேலியா பக்கம் கொஞ்சம் உயர்ந்திருக்கு. உயர்ந்திருந்தாலும் ஜப்பான் முதல் பிலிப்பைன்ஸ் வரை இருக்கக்கூடிய ஆசிய பக்கம் அதை விட கூடுதலான வெப்பம் தான் நிலவுது. இருந்தாலும் அமெரிக்க பக்கத்திலிருந்து நீரோட்டத்தை கடத்தி கொண்டு வரக்கூடிய வெப்ப நீரோட்டம், அதாவது வெப்பத்தை கடத்தி கொண்டு வரக்கூடிய வெப்ப நீரோட்டம் வலுவாக பசிபிக் பெருங்கடலின் கிழக்கு பகுதியிலிருந்து பசிபிக் பெருங்கடலின் மேற்கு பகுதியை நோக்கி கடத்தி ஆசிய பக்க வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. அமெரிக்க பக்கம் உயர்ந்தாலும் அங்கே சேமிக்கப்படுவதில்லை, கடத்தி கொண்டு வரப்படுகிறது. இதனால ஆசிய பக்கம் வெப்பம் மேலும் உயர இருக்கிறது, உயர்ந்து கொண்டிருக்கிறது, உயர்ந்தே இருக்கிறது. இதனால நிகழ்வு உருவாகுமிடம் சாதகமாக இருக்கிற காரணத்தினாலதான் தைவானை தாக்கியது புயல். ஏற்கனவே பல புயல்கள் சீனாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. இப்ப நடந்து கொண்டிருப்பதுதான் தைவான் புயல். இது தொடர்ந்து தைவானுக்கு போகாது, சீனாவுக்கு போகாது. வடக்கே குளிர்ந்ததும் கிழக்கு நோக்கி, கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வர தொடங்கும். அதாவது நிகழ்வுகள் பசிபிக் பெருங்கடலிருந்து தென்சீன கடற்பகுதி வழியாக தாய்லாந்து வளைகுடா வழியாக வங்கக்கடலுக்கு வரும். இது ஒரு புறம் இருக்க, வங்கக்கடலின் ஒட்டுமொத்த பகுதியும் இருபத்தி ஒன்பது முப்பது டிகிரியா இருக்கு. பெரும்பாலும் இருபத்தி ஒன்பது, ஆங்காங்கே முப்பது டிகிரி இருக்கு. இதுல சுமத்ராவிற்கும் மாலத்தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் வலுவான நீரோட்டத்தின் காரணமாக முப்பத்தி ஒரு டிகிரியா உயரப்போகுது. இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் ஒட்டியுள்ள கடற்பகுதியெல்லாம் முப்பது டிகிரி இருக்கு. ஆனால் அரபிக்கடலை பார்த்தீங்கன்னா மிக குறைந்து இருபத்தி ஏழு டிகிரி தான் இருக்கு. காரணம், காற்றோட போக்கு ஆற்ற வைத்திருக்கு, ஆற வைத்திருக்கிறது. இருந்தாலும் மழைப்பொழிவு கண்டிப்பாக நீராவியை கொண்டு வந்து கொடுக்கும். கடல் வெப்பத்தால் நிகழ்வுகள் அங்கே உருவாகாது, ஆனால் நீராவியை கொண்டு வந்து கொடுக்கும், நீராவியை கொண்டு வந்து கொடுக்கும். ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் வங்கக்கடலிலே உருவாவதற்கு மிக சாதகமாக இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் வங்கக்கடலிலும் உருவாய் வங்கக்கடலில் உருவாகி தெற்கு ஆந்திரா தமிழ்நாட்டுக்கே வருவதற்கு அதிக வாய்ப்பாக இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை காலம் நிறைவடையும் பொழுதே ஆந்திர பிரதேசத்திற்கு நிகழ்வு இருக்கிறது, வங்கக்கடலின் தெற்கு பகுதியில் உருவாகி. ஆகவே எல்லாம் தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே மிகச் சாதகமாக இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு வடகிழக்கு பருவமழை காலத்துல நூறு சதவீதம் தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்குத்தான் சாதகமாக அமையும். இந்த அமைப்பு இருக்க மாலத்தீவு சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதியில் உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பம் தான் குமரி கடல் வரை நிகழ்வை கொண்டு வரும், மன்னார் வளைகுடாவிற்குள் நிகழ்வை கொண்டு வரும், இலங்கைக்கு அருகே நிகழ்வுகளை கொண்டு வரும் வகையில கடல் வெப்பம் கடல் நீரோட்டம் இருக்கிறது கண்டிப்பாக. ஆக இவையெல்லாம் தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்திலேயே வளிமண்டல சுழற்சிகள் உருவாகவும், தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்திலேயே வலுவான நிகழ்வு உருவாகி ஆந்திர பிரதேசம் செல்லவும், வடகிழக்கு பருவமழை காலத்துல தெற்கு ஆந்திரா தமிழ்நாடு பகுதிக்கு நிகழ்வுகளை கொண்டு வரவும் நல்ல ஒரு வானிலை அமைப்பை கடல் வெப்பம் கடல் நீரோட்டம் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதில் மாற்றமில்லை. இப்பொழுதைக்கு தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் கர்நாடகாவிலும் தீவிரமடைந்து ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிலும் மிக தீவிரமடைந்திருக்கிற நிலையில அடுத்தடுத்த நிகழ்வு இந்த மாத இறுதியில இதே வானிலையை இதே மாதிரியான அமைப்பை கொடுக்கும் என்பதனால இந்த மாத இறுதி வரை தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்திற்கு கர்நாடக கேரளாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு தீவிரமடைந்து வங்கக்கடலில் இருக்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். கடக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகள் ஆங்காங்கே மழை இருக்கும். மும்பை அருகே மகாராஷ்டிராவிற்கு செல்லும் பொழுது வெப்பச்சலன இடி மழைப்பொழிவு ஆங்காங்கே கிடைக்கும். ஆக குறைந்த பரப்பிலே மழை இருந்தாலும் பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கும் இந்த மாத இறுதி வரை. ஆக வாரத்திற்கு ரெண்டு நாள் மழை இருக்கும், பெரும்பாலான நாள் மழை இருக்காது.
ஒரு சில இடங்களிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மட்டும் மழை இருக்கும். இந்த மாத இறுதி வரை பெரிய பரப்பிலே விடிய விடிய பெய்யும் மழையெல்லாம் இல்லை. அவ்வப்பொழுது ஆங்காங்கே பெய்யும் மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கிறது. பெரும்பாலும் கேரளாவில் மழை இருந்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வாரத்திற்கு மூன்று நாள் தீவிரமாகவும் இரண்டு நாள் தீவிரம் குறைந்தும் இருக்கும். இப்படியே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். செப்டம்பர் முதல் வாரத்திலையும் வெப்பச்சலன இடி மழைப்பொழிவு இருக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரம் எட்டாம் தேதிக்கு பிறகுதான் வளிமண்டலம், கடல் எல்லாம் சாதகம் அடைந்து வலுவான நிகழ்வு மழை, தீவிர இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை ஒரு முப்பத்தைந்து நாட்களுக்கு கொடுக்க இருக்கிறது. கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்கள், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா உட்பட. அப்பொழுது தமிழ்நாட்டிலும் இணைப்பு சுழற்சியை பெற்றுக்கொண்டு நல்ல மழைப்பொழிவை செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினாலு வரை கொடுக்கும். இடையில் இடைவெளியும் இருக்கும், நிறைய நாள் மழை இருக்கும் என்று சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் பதினெட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி மிகச்சிறப்பான வடகிழக்கு பருவமழையை தொடக்கத்தில் சீராக கொடுத்தாலும் நவம்பரில் அதிகரிக்கும், டிசம்பரில் மேலும் அதிகரிக்கும், ஜனவரியிலையும் தொடரும். இப்பொழுதே சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை பொழிந்திருக்கிறது. செப்டம்பர் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. அதை விட கூடுதலாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மழை தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கைக்குள் வராமல் வானிலை அறிந்து விவசாயம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்காக ஐந்து நிமிடம் ஒதுக்குங்கள். உங்களுக்கான அறிக்கை, உங்கள் நாள் லாபத்திற்கான அறிக்கை என்று புரிந்து கொண்டு திட்டமிட்ட பணி செய்ய அறிக்கையுடன் இணைந்திருங்கள். நன்றி.